நைன்டீன் செவன்டி ஒன் பேசிஸ்னு வந்ததுனால அடுத்து eighty one census, ninety one census இந்த அடிப்படையில எல்லாம் எந்த மாறுதல்களும் செய்யப்படவில்லை. தமிழ்நாட்டுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு கான்ஸ்டுவன்சி இருக்கு. அசம்பிளி அசம்பிளிலேயே இதை பண்ண முடியும். அசம்பிளி இருநூத்தி முப்பத்தி நாலு, அது இருநூத்தி முப்பத்தி நாலாவே இருக்கு, அதுக்கு மேல போகல. அதே மாதிரி இங்க ஐநூத்தி நாற்பத்தி மூணுங்கிறது மாறல, நாடாளுமன்றத்துக்கு வந்து மாறல. அடுத்து வாஜ்பாய் வந்தபோது he was another national leader. அவர் பிஜேபியா காங்கிரஸாங்கிறது கொஸ்டின் இல்லை, he was a national leader. அவர் இந்தியாவை முழுமையாக பார்த்தார். அதனால அவர் வந்து இதனுடைய நியாயத்தை உணர்ந்து இன்னும் இருபத்தைந்து ஆண்டுகள் அவர் வந்து கூட்டி வச்சார். எயிட் எயிட்டியத் கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் நினைக்கிறேன். அதுபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு பேசிஸ்ல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டாங்க. இப்போ சில பேர் கேட்கறாங்க, எதுக்கு இன்னும் என்னமே ஸ்டெப் எடுக்கலையே, அதுக்குள்ள ஏன் தாம் தூம்னு சொல்லி தமிழ்நாட்டு முதல்வர் குதிக்கிறாருன்னு சில பேர் கேட்கறாங்க. தமிழ்நாட்டுல உள்ள சில அறிவுஜீவிகள் கேட்கறாங்க, பிஜேபியுடைய ஆதரவாளர்கள், bjp கட்சிக்காரங்கள்லாம் கேட்கறாங்க. இப்படி கேட்கறதுக்கு பதில் என்னன்னா, நம்ம முதல்ல இந்த டீலிமிட்டேஷன் ஆக்ட், டீலிமிட்டேஷன் கமிஷனை பத்தி புரிஞ்சுக்கணும். டீலிமிட்டேஷன் ஆக்ட் என்ன சொல்லுது? டீலிமிட்டேஷன் கமிஷன் ஃபார்ம் பண்ண உடனே அதுக்கு முந்தி இருந்த லேட்டஸ்ட் சென்சஸ் ஃபிகர் அடிப்படையில நாடாளுமன்ற தொகுதிகள் மற்றும் சட்டமன்ற தொகுதிகள் சீரமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.